அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, இதே யூதர்களை எதிர்த்த தலைவர்களை பற்றி ஒரு சுருக்கமாக நான் சொல்கிறேன். அதாவது எங்களுக்கு தெரியும், கிங் ஃபைசல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சாம் ஆண்டு வரைக்கும் சவுதியுடைய மண்ணை ஆட்சி செய்தவர். இவருடைய காலத்தில் பர்மா மக்களுக்கு, அதாவது இன்றைக்கும் மக்கா வாசிகளில் பதினைந்து வீதமானவர்கள் பர்மாவுடைய மக்கள். அந்த காலத்தில் இவர் கொடுத்த இடம் அந்த மக்களுக்கு அந்த சிட்டிசன்ஷிப்பை கொடுத்தாரு. எங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தஞ்சாம் தேதி பர்மா மக்களுக்கு நடந்த அநியாயம் இல்லை, கிட்டத்தட்ட நானூற்றி சுச்சம் கிராமங்கள் எரிக்கப்பட்டுச்சு. இந்த நேரத்தில் பங்களாதேஷ்க்கும் பர்மாக்கும் இடையில ஓடக்கூடிய ஒரு ஆறு தான் நாஃப் நதி. இந்த இருநூற்றுக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் அந்த பர்மாலேருந்து தப்பி படகுல இரண்டு படகுல வாராங்க பங்களாதேஷுடைய போர்டருக்கு. இந்த நேரத்தில் பங்களாதேஷ் ஒரு இஸ்லாமிய நாடு, அந்த நாடு எடுக்க இயலா, எங்களுடைய பிரைம் மினிஸ்டர் எடுக்க வானாம் என்று சொல்லி திருப்பி அனுப்பப்படுறாங்க. இந்த நேரத்தில் இரண்டு நாட்களுக்கு பின்னால பங்களாதேஷ் மீனவர்கள் மீன் பிடிக்க போறாங்க. போற நேரத்தில் தூரத்தில் பார்க்குறாங்க, ஏதோ மிதந்து கொண்டேக்கி. திருப்பி அனுப்பப்பட்ட இரண்டு படகுகளும் கவிழ்ந்து அதில் இருக்கிற எல்லாமே ஷஹீதா வீக்கிறாங்க. சுபஹானல்லாஹ். நிச்சயமாக அல்லாஹ் தாலா இவர்களிடத்துல கியாமத் நாள் இதை பற்றி கேட்க போறான். இப்படியான மக்களுக்கு அந்த காலத்தில் அநியாயம் நடக்கக்கூடிய நேரத்தில் கிங் ஃபைசல் மக்காவில் இடம் கொடுத்தாரு. அது மட்டுமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பலஸ்தீனத்தில் ஏற்பட்ட இதை மாதிரி இனப்படுகொலை ஏற்பட்ட நேரத்தில் கிங் ஃபைசல் அமெரிக்காவை பார்த்து சொன்னார், இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்றதை நிப்பாட்டாட்டி எங்களோட நாட்டில இருந்து உங்களுக்கு ஆயிலை எக்ஸ்போர்ட் பண்ண மாட்டோம் பகிரங்கமாக சொன்னார். இவருடைய அரண்மனையில் ஒரு மிம்பர் கூட இருந்துச்சு. அந்த மிம்பர் என்ன சொல்லுவாருன்னா, பலஸ்தீனத்தை வெற்றி கொண்டு அந்த இந்த மிம்பர் அங்கே வச்சு நான் ஹுத்துபா செய்யணும். அடிக்கடி துவா கேட்பார், அல்லாஹும்ம லா துமித்னி ஜபானா, யாழ் என்ன கோழையாக மரணிக்க செய்யாதே. இந்த அளவுக்கு தைரியம் உள்ளவர். எந்த அளவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணினதால அமெரிக்காவுக்கு பெட்ரோலை நிறுத்திய ஒரே ஒரு தலைவர். முழு அமெரிக்காவும் யுஎஸ்ஏயும் நடுங் நடுங்கியது. ஃபாரின் அஃபேர்ஸ் செக்ரட்டரி அனுப்பி இவரோட பேச வைக்கிறாங்க. என்னத்துக்கு? பெட்ரோலும் மறுபடியும் எடுக்கிறதுக்கு. அவர் வந்தவரை ஏர்போர்ட்ல இருந்து கூட்டி போனார் பாலைவனத்துக்கு. பாலைவனத்துல அந்த சுடு மணல்ல டென்ட் ஒன்று அடிச்சு அதில் கீழே உட்கார வச்சு அதில் ஜம்ஜம் தண்ணி, பால், ரொட்டி, ஈச்சப்பழம் இதை காட்டி சொன்னாரு, உங்களுடைய யுஎஸ்ஏ சொல்லுது பெட்ரோல் தரலன்னு சொன்னாங்க, பெட்ரோல் அதாவது இதுக்கு வந்து பொம் பண்ணுவாங்களாம், பரவாயில்ல பொம் பண்ணி கொள்ளட்டும், நாங்க மறுபடியும் ஒட்டகத்துல பயணம் செய்ய தயார். எங்களோட ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த நாளையும் சாப்பிட்டு தான் முழு உலகத்தையும் என்னை முழு உலகத்துக்கும் தீனை கொண்டு போய் சேர்த்தாங்க, மதீனாவை ஆட்சி செஞ்சாங்க. அதனால அப்படியான வாழ்க்கைக்கு நாங்க திரும்ப தயார், பெட்ரோலை தரமாட்டோம் என்று சொல்லி அனுப்பினாரு. போகக்கூடியவர் அந்த ஃபாரின் அஃபேர்ஸ் செக்ரட்டரி சொன்னார், one day you have to pay for this, நிச்சயமாக ஒரு நாளைக்கு இதனுடைய பழிய தீர்த்தே தீர்வேன் என்று சொல்லிட்டு போனவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஷஹீதாக்கப்படுறாரு.